பல்வேறு பாசன வாய்க்கால்களில் ஆறுகளிலே செல்கின்ற தண்ணீர் பாசன வாய்க்கால் வழியே வயல்களுக்கு கடைமடைக்கு கிடைக்காமல் இருக்கிறதை இன்றைக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றோம்.
கும்பகோணத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் வாய்க்கால்களை தூர்வார வலியுறுத்தி கோட்டாட்சியரை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தூறுவாறு தூறுவாறு முழுமையாக தூறுவாறு தூறுவாரப்படாமல் முத்து வாய்க்கால் உடைப்பு ஏற்பட்டு பல ஏக்கர் நிலங்கள் பயிர்கள் சேதம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தூர்வார நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழக விவசாயிகளை வஞ்சிக்காதே. டெல்டா மாவட்ட விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாவட்ட நிர்வாகமே ஈர்ப்பு ஏற்படு. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே தலையிடு, தலையிடு. தூர்வார நடவடிக்கை எடு. தூர்ந்து போன வாய்க்காலை தூர்வார நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் பயிர்க்கடன் கிடைக்க நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கும்பகோணம், பாபநாசம் மற்றும் திருவிடைமருதூர் ஆகிய மூன்று வட்டங்களை உள்ளடக்கிய கும்பகோணம் வருவாய் கோட்ட அளவிலான மாதாந்திர விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் tamilnadu விவசாய சங்க மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் விவசாயிகள் பாபநாசம் தாலுகா அம்மாபேட்டை வாய்க்கால்கள் தூர்வாரப்படாமல் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக வாய்க்கால்களை தூர்வாரி கரைகளை பலப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி ஆகாயத்தாமரை செடிகளுடன் சார் ஆட்சியரை முற்றுகையிட்டனர். அப்போது அம்மாபேட்டை, பூண்டி, சாலியமங்கலம், கம்பர் நத்தம், அருந்தவபுரம், புளியக்குடி போன்ற இடங்களில் தொடக்க வேளாண்மை வங்கிகளில் பயிர்க்கடனுக்கு விண்ணப்பம் செய்து கடன் கிடைக்காமல் விவசாயிகள் காத்துக் கிடப்பதாகவும் அதிகாரிகள் கடன் கிடைப்பதை காலதாமதப்படுத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டி முழக்கங்களை எழுப்பினர். இதனால் விவசாயிகள் குறைதீர்க்க கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என கோட்டாட்சியர் உறுதி அளித்ததன் பேரில் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கூட்டத்தில் பங்கேற்றனர்.
tamilnadu அரசு வேளாண்மைக்கான தனி நிதிநிலை அறிக்கையில் இந்த ஆண்டிற்கு ஐம்பதாயிரம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்குவோம் என்று அறிவித்தார்கள். இன்று வரை அறிவித்து ஏழு மாதங்கள் கடந்தும் கூட இதுவரை அது தொடர்பான அரசாணை வெளியிடவே இல்லை. எனவே புதிய மின் இணைப்புகள் வழங்குவது பற்றி ஏராளமான குழப்பம் இருக்கிறது, அது ஒளிமறைவு உள்ளதாக இருக்கிறது. எனவே tamilnadu அரசு உடனடியாக அறிவிக்கப்பட்ட வேளாண் புதிய மின் இணைப்புகளை உடனடியாக வழங்க கோரியும், கொள்ளிடத்திலே இன்றைக்கு ஏராளமான தண்ணீர் வீணாக கடலிலே சென்று கலந்தது. அங்கே கதவணை அமைக்க வேண்டும் என்று ஏற்கனவே இருந்த திட்டத்தை இந்த அரசு இன்றைக்கு கைவிட்டிருக்கிறது. அந்த பகுதியிலே அறிவிக்கப்பட்ட வாழ்க்கை தூத்தூர் கதவணை அமைக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பயிர் காப்பீட்டிற்கான இழப்பீட்டுத் தொகையை பயிர் காப்பீடு நிறுவனங்கள் வழங்குவதிலே ஏராளமான முறைகேடுகள் இருக்கிறது, மோசடி இருக்கிறது, வெளிப்படைத்தன்மை இல்லை, பாரபட்சமாக இருக்கிறது. ஒரு கிராமத்தில் நான்கு ஐந்து விவசாயிகளுக்கு மட்டுமே பயிர் காப்பீடு இழப்பீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் வழங்கிக்க வேண்டும், தரப்படவில்லை. தாமதமாக பயிர் காப்பீடு இழப்பீடு தரப்படுகிறது. இது குறித்து கும்பகோணம் சாராட்சியர் நடத்திய விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு பாசன வாய்க்கால்களில் ஆறுகளிலே செல்கின்ற தண்ணீர் பாசன வாய்க்கால் வழியே வயல்களுக்கு கடைமடைக்கு கிடைக்காமல் இருக்கிறதை இன்றைக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றோம்.